தமிழர் தேசிய கட்சி சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் பெருகி வரும் கள்ளச்சாராயம் விற்பனை மற்றும் மரணங்களை தடுக்கக் கோரியும், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரியும் மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழர் தேசிய கட்சியின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இதில் கள்ளச்சாராயம் விற்பனையை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில் உயிரிழப்பு ஏற்பட்டோருக்கு பத்து லட்சம் ரூபாய் அரசு அளித்ததை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு புதுவை மாவட்ட செயலாளர் காசி தலைமை தாங்கினார். தர்மராஜ் வடக்கு ஒன்றிய இணைச் செயலாளர் பிரபு அம்பலம், வீர தன்ராஜ், விஜய் அம்பலம், ஆண்டி அம்பலம் மற்றும் தமிழர் தேசிய கட்சி பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கள்ளச்சாராயத்திற்கு மற்றும் தமிழக அரசு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி கோஷங்களை எழுப்பினர்.
தமிழக அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், பெருகி வரும் கள்ளச்சாராயத்தை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அதன் மூலம் கள்ளச்சாராயம் குடித்து பலியானவர்களுக்கு பத்து லட்சம் நிதியை ஒதுக்குகின்றார்கள். இது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று தெரியவில்லை. குடும்ப பசிக்காக இன்னைக்கு உயிர் போயிடும் என்று தெரிஞ்சு நிறைய பேர் வெடி தொழிற்சாலையிலையும் ஆழ்கடலையும் மீன்பிடி தொழில் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாயும் கள்ளச்சாராயம் குடித்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபாயும் அரசு ஒதுக்குது. இது தமிழர் தேசம் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். உங்களுக்கு பத்து லட்ச ரூபா அறிவிக்கிறது யாருடைய நிதியிலிருந்து யாருக்கு கொடுக்குறாங்க? குடிக்காதவங்களோட கட்டுற வரி பணத்தில் அந்த நிதியை எடுத்து குடிக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆக இது முழுக்க முழுக்க கள்ளச்சாராயம் குடிப்பவர்களை மேலும் ஊக்கப்படுத்தும் விதமாக தான் இதை எடுத்துக்கொள்ளணும். இனி வரக்கூடிய காலங்களில் மாநில அரசினுடைய வருவாயை எதிர்பார்க்காமல், வருமானத்தை எதிர்பார்க்காமல், இனி வரக்கூடிய இளைய தலைமுறைகளை, இளைஞர்களின் வாழ்க்கை நலனை கருத்தில் கொண்டு இனிமேலாவது இனி வரக்கூடிய காலங்களில் பூரண மதுவிலக்கு சட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்த.